சாமி annadanam ஏன்னு கேட்டீங்கன்னா, நாம எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. எத்தனை ஏழைப்பாழ மக்கள் இருக்காங்க. Tiruvannamalai யில மட்டும்தான் annadanam போடணும்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த உலகத்துல இருக்கிற அனைத்து இடமும் ஐயாவோட இடம் தான். இந்த பிரபஞ்ச சக்தி எல்லாமே ஐயாவோடது தான். அதனால எத்தனையோ ஆலயங்கள், பழமையான ஆலயங்கள்லாம் வந்து உங்க ஊர்லயே இருக்கும். அந்த ஊர்ல இருக்கிற சிவாலயத்துக்கு நீங்க வந்து annadanam போடாம Tiruvannamalai யில வந்து மட்டும் annadanam போட்டா அதோட பாவம் தீர்வு மட்டும் நினைக்காதீங்க.
உண்மதான்.
இருக்கிற இடத்துல அங்க இருக்கக்கூடிய அடியாறு பெருமக்களை நாம வந்து அவங்களுக்கு வழிகாட்டியா இருந்து அவங்களுக்கு அன்னதானத்தை நம்ம வந்து வழங்கணும். அங்க வந்து திருவாசகத்தை படிக்கணும். அங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பிரதோஷ வழிபாடுனா இன்னும் தெரியாம எத்தனை கிராமங்கள் இருக்கு. அங்க போய் இதெல்லாம் நம்ம வந்து செய்யணும். உழவாரி பணி எல்லாம் செய்யறாங்க. சுவாமி நாங்க இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு நீங்க சொல்லுவீங்க. எங்க பஸ் ரோடு இருக்கு, இறங்கின உடனே கோயில் இருக்கு, கொஞ்ச தூரத்துல தான் இருக்கு, அந்த இடத்துக்கு தான் போறீங்க. உங்களுக்கு எத்தனை சிவாலயங்கள் மூடப்பட்டு, எத்தனை சிவாலயங்கள் பழுதடைஞ்சு, எத்தனை சிவாலயங்கள் புதுசா தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்றேன், அடுத்தடுத்த வீடியோவில் சொல்றேன். ஆனால் தயவு செய்து சிவலிங்கம், சிவபானம் இது எல்லாமே இந்த பிரபஞ்ச சக்தி தான். தயவு செய்து நான் அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள் எல்லாம் இந்த பாதைகளை எல்லாம் சுத்தம் பண்ணி இந்த மாதிரி போயிட்டு தான் ஒவ்வொரு மலைகளை நமக்காக உருவாக்கி வச்சிருக்காங்க. அது மாதிரி எங்கேயாவது காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சிவன், காடு என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, காடு என்பது சுத்தமான வனக்காடு. அந்த வனக்காட்டுக்குள்ள அனைத்து ஜீவராசிகளும் வாழும். யாருடைய துணையும் இல்லாம அங்க ஐயா வந்து அந்த ஆறு அறிவு இல்லாமல் பாக்கி இருக்கக்கூடிய அனைத்து ராசிகளும் ஐயாவுக்கு துணையா இருக்கும். அப்ப அந்த இடத்துல ரொம்ப வைப்ரேஷன் அதிகமா இருக்கும். இப்ப அது மாதிரிதான் Tiruvannamalai இருந்துச்சு ஒரு காலகட்டத்துல, உங்க எல்லாருக்கும் தெரியும். இங்க யாருமே இந்த ஒத்தடி பாதை நடந்து போயிருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இங்க பக்தர்கள் அதிகமா கூடுறதுனால இந்த இடமே வந்து பாத்தீங்கன்னா அதிக நெருக்கடி ஆச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஐயா உள்ள கோயிலுக்குள்ள கூட போய் நம்ம யாரும் கருவறைய பொதுமக்கள், அடியார் பெருமக்கள் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அந்த சூழ்நிலையெல்லாம் மாறி எத்தனையோ சிவாலயங்கள், எத்தனையோ இடங்கள் இருக்கு. கிராமத்துல போய் நீங்க கண்டிப்பா பக்கத்துல இருக்கிற ஊர்ல இருக்கிற அங்க இருக்கிறவங்களுக்கு ஈகோ பார்த்துட்டு அவங்க கூட நம்ம சேர்ந்து செய்யக்கூடாதுங்கிற எண்ணத்துல இருந்துட்டு இங்க Tiruvannamalai யில வந்து இங்க வந்து நீங்க வர்றதுனால உங்களுக்கு எந்த ஒரு மோட்சமும் கிடைக்காது. கண்டிப்பா சொல்றேன், எங்க இருந்தாலும் படைச்சவனுக்கு தெரியும், நம்மளை பத்தி அவருக்கு எல்லாமே தெரியும். நம்ம உண்மையா பக்தி மார்க்கத்துல இருக்கிறோமா, இல்ல உண்மையா நாம நடிச்சுக்கிட்டு இருக்கிறோமா? இந்த போட்டோ வீடியோ இதையெல்லாம் எடுக்கிறது எப்ப வேணாலும் அழிஞ்சு போகலாம். நமக்கு மேல பிரபஞ்ச சக்தி அது நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும், ஒருபொழுதும் நம்மளை கைவிடாது. தயவு செய்து நீங்க எல்லாரும் annadanam போடுறது கம்மி பண்ணி அடுத்தடுத்த நாள் போடணும். அன்பே சிவம், நமச்சிவாயம்.
சிவாய் நம்ம மெய்ஞான சித்தர் குடில் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. நன்றி.